நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
தென்காசி நகர்மன்ற கூட்டத்தில் தென்காசி நகர்மன்ற உறுப்பினர் ரஃபீக் கூட்ட ஆரம்பத்தில் Air India Express Ahmedabad London செல்லும் விமானத்தில் விமானம் எரிந்து 241 பயணிகள் பலியானதற்கு இரங்கல் தெரிவிக்கும் வகையில் 3 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துமாறு கவுன்சிலர் கோரிக்கை வைத்தார். அதை நகர்மன்ற தலைவர் சாதிர் அனுமதித்து நகர்மன்ற கூட்டத்தில் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. பழைய பேருந்து மற்றும் புதிய பேருந்து நிலையத்தில் பயணிகள் குடிநீர் பயன்படுத்தும் வகையில் புதியதாக நீர்த்தேக்க தொட்டி அமைத்து பாதுகாப்பான குடிநீர் வழங்க நகர்மன்ற உறுப்பினர் ரஃபீக் பொதுமக்களுக்காக கோரிக்கை வைத்தார். அதற்கு இந்த நகர்மன்ற கூட்டத்தில் 10 லட்சம் நகராட்சி பொது நிதியிலிருந்து நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அதற்கு நகர்மன்ற உறுப்பினர் ரஃபீக் நன்றி தெரிவித்தார்.